Dot com. In English, Pastor Stephen Devakumar, Open Door Church, number sixty-five, Paramananda Mudali Street, Seven Wells, Chennai six zero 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 one. Our phone number two five two eight one nine eight five. Our email address stephen underscore open door at hotmail dot com.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளினுடைய தியானத்திற்காக ஒன்று பேதுரு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். நம் அனைவருக்கும் அதிகமாய் அறிமுகமான, அதிகமாய் கேட்கப்படுகிற ஒரு வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த நாளினுடைய தலைப்பு God cares. In other word, God responds. அன்பானவர்களே, அவர் உங்களை விசாரிக்கிற ஒரு ஆண்டவர். இல்லாவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையிலே அக்கறை உள்ள ஒரு ஆண்டவர். இந்த நாளிலே ஆண்டவர் ஒருவேளை அடிக்கடி அநேகருக்குள்ளே ஏற்படுகிற ஒரு யோசனை, ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ, என்னை கைவிட்டு விட்டாரோ, சூழ்நிலைகளை பார்த்து, சந்தர்ப்பங்களை பார்த்து, கடந்து செல்லும் பல்வேறு நிலைகளை பார்த்து, is God is with me, தேவனோடு கூட இருக்கிறாரா, என்னை மறந்து போனாரா, தேவன் என்று ஒரு இருப்பாரானையால் எனக்கு ஏன் இந்த பாடுகள்? கிதியோன் சொன்னது போல, தேவரீர் எங்களோடு இருந்தால் இவைகள் எங்களுக்கு சம்பவிப்பானேன். இந்த நாளிலே அன்பானவர்களே, செய்தியை கருத்தாய் கேளுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறார். God cares for you. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உங்களை விசாரிக்கிறார் என்பதற்கு ஆதாரமாக லூக்கா சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து ஒரு மூன்று குறிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். முதலாவது, God cares in your failure. ஆண்டவர் உங்கள் தோல்விகளிலே உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். அன்பானவர்களே, வெற்றி வரும்போது அநேகர் நம்மளை தேடி வருவார்கள். ஆனால் நாம் தோல்வி அடையும் போது, வாழ்க்கை இலக்கரித்து போகும்போது நம்மோடு இருக்கிறவர்கள் மிக சிலரே. அன்பானவர்களே, ஒரு வெற்றி பெறும்போது அவனை தேடி ஏராளமான மக்கள் அவனை தேடி வருவது உலக இயல்பு. ஆனால் அதே ஒருவன் தோற்று போகும்போது அவனை தேடி வருகிற மக்கள் மிகச் சிலர். ஆனால் ஆண்டவர் எதிர்மறையாய் காரியங்களை செய்கிறார். அவர் வெற்றி பெற்றவனை அல்ல, தோற்று போன ஒருவனைத்தான் அவர் தேடி போனார். வாசித்து பாருங்கள், லூக்கா ஐந்து ஐந்திலே சீமோன் பேதுருவை குறித்து நாம் பலமுறை கேட்டிருக்கிறோம். அவன் இரவெல்லாம் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை. இன்னொரு வார்த்தையிலே சொன்னால் அது அவனுக்கு ஒரு தோல்வி. ஏனென்றால் அவன் தேர்ச்சி பெற்ற ஒரு மீனவன். அங்கேயே பிறந்து அங்கேயே வாழ்ந்து அங்கேயே தன் பிழப்பை நடத்துகிறவனுக்கு அந்த கடலின் ஆழம், உயரம், நீளம், எப்போது மீன் கிடைக்கும், எந்த நிலையிலே கிடைக்கும், எந்த காலங்களில் கிடைக்கும் என்பதை அவன் அப்படியே அறிந்திருந்தவன். காரணம் என்னவென்றால் தேர்ச்சி பெற்ற ஒரு மீனவன். ஆனால் அவன் தேர்ச்சி, அவன் அனுபவம், அவன் திறமைகள் அவன் உதவி செய்யவில்லை. அவன் சொல்லுகிறான், நான் ரா முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒன்றும் அகப்படவில்லை. இது ஒரு தோல்வியின் வார்த்தை, ஒரு இலக்கறுப்பின் வார்த்தை, ஒரு ஏமாற்றத்தின் வார்த்தை. அப்படிப்பட்ட தோல்வி அடைந்த ஒரு மனிதனை ஆண்டவர் தேடி போனார். எனவே தான் சொன்னேன், God cares in your failure. ஆண்டவர் உன் தோல்வியை விசாரிக்கிற ஒரு கர்த்தர் அவர். இந்த நாளிலே நீ வாழ்க்கையிலே தோற்று போயிருக்கலாம், வியாபாரத்திலே தோற்று போயிருக்கலாம், உன் முயற்சிகளிலே தோற்று போயிருக்கலாம். எல்லாரும் அறிந்த ஒருவர் தாமஸ் எடிசன். அவர் எத்தனையோ ஆயிரக்கணக்கான காரியங்களிலே அவர் தோற்று போனார். ஆனால் அந்த தோற்று போனதிலே அவர் சற்றும் அவர் சோர்ந்து போகாமல் அவருடைய கண்டுபிடிப்புகள் உலகெங்கும் இன்றைக்கு அன்பானவர்களே மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. தோல்வி என்பது முடிவல்ல. Failure is not the final. இந்த நாளிலே வாழ்க்கையிலே நீ தோற்று போன உன்னை ஆண்டவர் தேடி வந்திருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை என்ன? ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். அன்பானவர்களே, நான் இங்கே சொல்ல விரும்ப என்னவென்றால், உன் தோல்வியிலே நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படி, தோல்விகளை பாராதே. கடந்த காலம் கல்லறையிலே, நிகழ்காலம் கருவிலே. கடந்த கால தோல்விகளை வைத்து எதிர்காலத்தை எடை போட வேண்டாம். கடந்த காலத்தின் தோல்விகள் தோற்று போனவைகள், ஆனால் நிகழ்காலம் கருவிலே. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், கருவுக்கு வளர்ச்சி உண்டு, கருவுக்கு ஒரு பரிணாமம் உண்டு, கருவுக்கு ஒரு ஜீவன் உண்டு. அந்த கருவிலே வளர்கிற ஒரு பிள்ளை வருங்காலத்திலே ஒரு கேத்தரின் குல்மானாய், வருங்காலத்திலே ஒரு மாபெரும் ஒரு ஹட்சன் டெய்லராய், மாபெரும் ஒரு தேவ ஊழியனாய் மாற முடியும். சோ கடந்த காலத்தின் தோல்விகள் நினைத்து நீ இன்றைக்கு சோர்ந்து போக வேண்டாம். உன் தோல்விகளை விசாரிக்கிற ஒருவர். அந்த வசனம் சொல்கிறது, அவன் அந்தப்படியே செய்தான், வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக அதிகமான மீன்களை பிடித்தான். அன்பானவர்களே, தேவன் விசாரிக்கிறவர் மட்டுமல்ல, உன் தோல்விக்கு ஒரு நிவாரணத்தை உண்டு பண்ணுகிற கர்த்தர். மனிதர்கள் விசாரிக்கலாம், ஆனால் அவர்களால் நிவாரணம் செய்ய முடியாது. மனிதனுடைய பரிதாபம் விசாரணை பரிதாபத்தை தரும், தேவனுடைய விசாரணை பரிகாரத்தை தரும். மனிதர்கள் இன்றைக்கு பரிதாபத்தை தான் எதிர்பார்க்கிறார்கள். அன்பானவர்களே, என் பரிதாபம் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் பரிதாபத்துக்கு மட்டுமல்ல, அவர் பரிகாரத்துக்கு உடையவர். God cares in your failure. இரண்டாவது, God cares in your sickness. உன்னுடைய வியாதியிலே உன்னை விசாரிக்கிறவராக இருக்கிறார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் மருத்துவமனையிலே ஏறக்குறைய மூன்று மாதங்கள் என்னுடைய படுக்கையிலே படுத்து கிடந்தேன். ஐந்து பைபாஸ் சர்ஜரி செய்யப்பட்டு அன்பானவர்களே, மூன்று மாதங்கள் மனிதனுடைய ஜெபத்திற்காக யாராகிலும் என்னை வந்து பார்த்து ஜெபிக்க மாட்டாரா என்கிற ஒரு மிகப்பெரிய ஆதங்கம். நாற்பத்தோரு ஆண்டுகளாக ஊழியத்தில் இருக்கிறேன். ஆனால் இந்த நாற்பத்தோரு ஆண்டுகளில் அன்பானவர்களே, எத்தனையோ ஊழியர்களுக்கு நான் உதவி செய்திருந்தும் கூட என்னை யாராலும் ஒரு பார்த்து ஜெபிக்க மாட்டார்களா என்கிற ஆதங்கம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஆதங்கம் உள்ள ஒரு மனிதனை ஆண்டவர் தேடி வந்தார். அதே லூக்கா ஐந்து பன்னெண்டிலே, பின்பு அவர் பட்டணத்தில் இருக்கையில் குஷ்டரோகம் நிறைந்த ஒரு மனிதனை அவர் தேடி போனார். யார் இந்த மனிதன்? ஒதுக்கப்பட்டவன், புறம்பாக்கப்பட்டவன், தவறான ஒரு முத்திரை குத்தப்பட்டவன். அவன் மனைவியோ அவன் பிள்ளையோ அவருடைய குடும்பத்தில் யாரோ ஒருவர்களும் அவனிடத்தில் கிட்டி சேர மனமில்லை. காரணம் என்னவென்ற அவனுடைய தோற்றம், அவனுடைய துர்நாற்றம். பலர் பல முத்திரை குத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அவன் இவரை தேடி வந்தது மட்டுமல்ல, இவரும் அவனை தேடி போய் அவர் சொன்ன வார்த்தை ஐந்து பதிமூணுல அவனை தொட்டு என்ற வார்த்தை சொல்கிறது. அவனை தொட்டாராம். அன்பான தேவ பிள்ளையே, எத்தனை பெரிய அற்புதம்! ஒரு குஷ்டரோகியை ஆண்டவர் தொடுகிறார். என்றைக்கோ படித்த ஒரு கேள்வி பதில் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒரு புஸ்தகத்தில் வாசித்தேன். ஒருவர் கேட்கிறார், மனிதன் எப்போது கடவுளாய் மாறுகிறான்? அதற்கு அந்த ஆசிரியர் பதில் எழுதுகிறார், ஒரு குறிப்பிட்ட நபர் ஒரு குஷ்டரோகியை தொட்டு கட்டி அணைத்து முத்தமிட்டாராம். அந்த நபர் அன்றைக்கு தெய்வமானார் என்று ஒரு கேள்வி பதில் ஒரு புஸ்தகத்தை வாசித்த ஞாபகம் இருக்கிறது. அன்பானவர்களே, உலகம் கட்டி அணைப்பது விளம்பரத்திற்காக, புகழுக்காக, பெயருக்காக, ஓட்டுக்களை பெறுவதற்காக. தேவன் செய்வது அப்படி அல்ல. அந்த ஒதுக்கப்பட்ட புறம்பாக்கப்பட்ட அவனை தொட்டு சொன்னார், எனக்கு சித்தம் உண்டு என்றார். உடனே அந்த ரோகம் அவனை விட்டு நீங்கிற்று. இரண்டு வார்த்தைகளை சொல்கிறேன். ஐந்து ஆறிலே அந்தப்படியே அவன் மிகுதியாய் வலைகளை அவன் சேர்த்தான். பதினாலாம் வசனத்திலே உடனே அவன் குஷ்டரோகம் சுகமானது. ஆண்டவர் உன் வியாதியை விசாரிக்கிறார். ஒருவேளை உன்னுடைய வியாதி நீண்ட காலமா இருக்கலாம், மருத்துவங்கள் பலனளிக்காமல் இருக்கலாம், மருத்துவர்கள் கைவிட்டிருக்கலாம். இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, God cares in your sickness. ஆண்டவர் உன்னுடைய வியாதியிலே உன்னை விசாரிக்கிற கர்த்தர். அது எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய வியாதியா இருந்தாலும், அன்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உன்னை விசாரிக்கிறார். Failure is not the final. இந்த நாளிலே அடுத்த இரண்டாவது சொல்ல விரும்புகிறேன், உன்னுடைய வியாதியிலே உன்னை விசாரிக்கிறார். ஒருவேளை நீ முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். முற்றுப்புள்ளி வைத்து உன் வாழ்க்கையை தேவன் தொடங்கும்படி விரும்புகிறார். மூன்றாவதாக, God cares your sinners. ஆண்டவர் பாவிகளை விசாரிக்கிறார். இன்றைக்கு தவறு செய்கிற மக்கள் புறம்பாக்கப்படுகிறார்கள், தவறு செய்கிற மக்கள் முத்திரை குத்தப்படுகிறார்கள். ஒருவேளை உன் வாழ்க்கையிலே நீ பலமுறை ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து உன்னை நீயே நொந்து கொண்டிருக்கலாம். உன்மேல் உனக்கு ஒரு சலிப்பு, உன்மேல் உனக்கு ஒரு விரக்தி, உண்மையிலே உனக்கு ஒரு ஏமாற்றம், உன்னையே நொந்து கொள்ளலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்கிறார், அன்பானவர்களே, இருபத்தி ரெண்டு வசனத்திலே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அன்பானவர்களே, இந்த நாளிலே பாவம் என்று சொல்லும் போது குறி தவறுவது, நோக்கம் தவறுவது, லட்சியம் தவறுவது. இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ ஒருவேளை சபைக்கு செல்லலாம், கிறிஸ்தவனாய் இருக்கலாம், ஊழியம் கூட செய்யலாம். ஆனால் நீ நோக்கம் தவறி இருக்கிறாய், லட்சியம் தவறி இருக்கிறாய், குறிக்கோள் தவறி இருக்கிறாய். உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்காக நான் அழைத்தேன். திரும்ப சொல்கிறேன், பாவிகளையே என்ற வார்த்தை பாவிகள் அல்ல, பாவிகளையே. அப்படியானால் பாவிகளையும் விசாரிக்கிற ஒரு கர்த்தர், தவறு செய்தவனையும் குற்றம் புரிந்தவனையும் விசாரிக்கிற ஒரு கர்த்தர். A victim can be a victor. Victim என்று சொன்னால் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு மனிதன். ஆனால் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு மனிதனை ஆண்டவர் தண்டனையை கொடுக்கிறவராய் மாற்றுவார். A victim என்றால் தண்டிக்கப்பட வேண்டியவன், விக்டர் என்று சொன்னால் வெற்றி பெறுகிறவன். இந்த நாளிலே உன் வாழ்க்கை ஒருவேளை கூனி குறுகி இருக்கலாம், உண்மையிலேயே உனக்கு ஒரு கசப்பு இருக்கலாம். ஆனால் உன்னை விசாரிக்கிற ஒரு கர்த்தர். இந்த நாளிலே அன்பு தேவ பிள்ளையே, திரையிலே பாருங்கள். God responds your submission. உன்னுடைய கீழ்ப்படிதலை அவர் அங்கீகரிக்கிறார். ஒருவேளை அன்பானவர்களே, நீ கேள்விகளை கேட்க வேண்டாம். எதினால், எப்படி, ஏன், உன் தோல்விக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம். அந்த காரணங்கள் ஒரு பதில் அல்ல. ஆண்டவர் உன் தோல்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். இரண்டாவது, God cares your sickness. உன் வியாதியை அவர் விசாரிக்கிற ஒரு கர்த்தர். மூன்றாவது அன்பானவர்களே, உன்னுடைய பாவங்கள், உன்னுடைய தவறுகள், உன் மீறுதல்களை அவர் விசாரிக்கிற ஒரு கர்த்தர். நான்காவதா சொல்லுகிறேன், உன் வெற்றியிலும் அவர் அக்கறை உள்ளவர். இன்றைக்கு அநேகர் வெற்றி பெறும்போது பெருமை கொள்ளுகிறார்கள். வெற்றி பெறும்போது அவர்களுக்குள்ளே ஒரு ஆணவம் வந்து விடுகிறது. அதற்கு முன் மாதிரி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. வேதம் சொல்கிறது, வெற்றி வரும்போது அன்பானவர்களே தாழ்மை முக்கியம். எனவே தான் உலகத்திலே சொன்னான், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். இதற்கு உதாரணம் ஆண்டவர் இயேசு. ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அவருடைய கீர்த்தி எங்கும் பிரசித்தமாயிற்று. ஆனால் பதினாறாம் வசனம் சொல்கிறது, அவரோ வனாந்திரத்திலே தனித்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு ஊழியரே, அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, வாழ்க்கையில உயர்ந்திருக்கலாம், வசதிகள் வரலாம், பணம் வரலாம், வாழ்க்கையில எல்லாராலும் பாராட்டப்படலாம். என்னை தொட்ட ஒரு வார்த்தை பதினாறாம் வசனம், அவரோ வனாந்திரத்திலே புகழ் அல்ல, பெயர் அல்ல, பிரஸ்தாபம் அல்ல, பிதாவின் உறவு, பிதாவின் சித்தம், பிதாவோடு இருக்கிற அந்த ஐக்கியத்தை தேவன் விரும்பினார். உன்னை தேடி பல பேர் வரலாம், ஆனால் ஒரு நிமிஷத்திலே நீ காணாமல் போவாய். ஒரு பக்தன் சொன்னார், don't follow the crowd, the crowd one day will disappear. திரள் கூட்டத்தை பின்பற்றி போகாதே, கூட்டம் ஒரு நாள் கலைந்து போய்விடும். இன்றைக்கு அநேகர்கள் கூட்டத்தை பெரிதாய் பாராட்டுகிறார்கள். கூட்டம் நல்லது, ஆனால் கூட்டம் கலைந்து போகும். பதினைந்து சொல்கிறது, அவருடைய கீர்த்தி எங்கும் பிரசித்தமாயிற்று, திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். பதினாறாம் வசனம், அவரோ வனாந்திரத்திலே பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். உன் வெற்றியிலே அவர் அக்கறை உள்ளவர். உன் வெற்றியிலே எப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த நாளிலே அன்பானவர்களே, அவர் உன்னை விசாரிக்கிற ஒரு கர்த்தர். இந்த ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிற என் அன்பு தெய்வ பிள்ளையே, உன்னை விசாரிக்கிற ஒருவர். ஒருவேளை நீ தனிமையா இருக்கலாம், நீ ஒருவேளை கணவனால் கைவிடப்பட்டிருக்கலாம், பிள்ளைகள் உன்னை உதறித்தள் இருக்கலாம், உன் புருஷன், உன் மனைவி, உன் உறவுகள் எல்லாரும் ஒதுக்கப்பட்டு வனாந்திரத்திலே ஆகாரை போல நீ அலைந்து திரிகிற உன்னை பார்த்து, ஆகாரே என்ன சம்பவித்தது கேட்ட கர்த்தர் உன்னை பார்த்து உன் பெயரை சொல்லி சொல்கிறார், உனக்கு என்ன சம்பவித்தது? அவளுக்கு அவரை தெரியவில்லை, ஆனால் அவருக்கு அவளை தெரியும், அவளையும் தெரியும், அவருடைய பெயரும் தெரியும். மரியாளுக்கு இயேசுவை தெரியவில்லை, ஆனால் இயேசுவுக்கு அந்த மரியாளை தெரிந்திருந்தது. இந்த நாளிலே உன்னை அறிந்த ஒருவர் உன்னோடு கூட இருக்கிறார், உன்னை விசாரிக்கிறார். அவர் உன்னை உன் வாழ்க்கையிலே உனக்காக எல்லாரும் செய்து முடிக்க விரும்புகிறார். உனக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை விசாரிக்கிற ஒருவர். ஆமாண்டவரே, எனக்கு ஒருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்க துடிக்கிறார். நீ விசாரிக்கிற ஒரு தெய்வம். தோல்வியிலே, வியாதியிலே, பலவீனங்களிலே, எங்களுடைய ஆண்டவரே அங்கலாய்ப்பிலே எங்களை விசாரிக்கிறீர். இந்த நாளிலே தனித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலே நீர் விசாரிக்கிறவர் என்பதை உறுதிப்படுத்துவீராக. God's cares, not only you cares Lord, you response. எங்கள் வாழ்க்கையை அக்கறை உள்ள தெய்வம் ஐயா. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.
எங்கள் விலாசம்: போதகர் STEPHEN DEVAKUMAR, திறந்த வாசல் சபை, அறுபத்தி ஐந்து பரமானந்த முதலி தெரு, ஏழு கிணறு, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம்.